ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா சிரிக்காமல் பார்க்கணும், சரியா? நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, நான் பெரிய லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே, இப்போ வந்து யூடியூப் வந்து எனக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு வீடியோலாம் நம்ம எடுத்து போட்டோம் இல்லையா, அதனால வியூவர்ஸ் கொடுக்கல, சரியா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பனிஷ்மெண்ட்டு முடிஞ்சு திரும்ப வியூவர்ஸ் கொடுப்பாங்க, அதனால அது வரைக்கும் நம்ம வீடியோ போடுவோம். ஓகே, இப்போ லாங் வீடியோ வந்து எனக்கு வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு போடாமலே இருந்தேன், சரியா? இன்றைக்கி வந்து நான் ஒரு வீடியோ பார்த்துட்டே இருந்திருப்போம். அந்த ஆக்டர்ஸ் மாதிரிலாம் இருக்காங்கல்ல, நடிகைகள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீடியோ அவங்க ஹேண்ட்பேக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு போட்டாங்க. அதிலெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் இருந்துச்சுங்க, சரியா? சரி ஓகே, நம்மளும் தான் என்னெல்லாம் இருக்குது இந்த பேக்கில் என்னெல்லாம் இருக்குது நம்மளும் தான் வீடியோ ஒன்றுமே பண்ணல, அப்படியே அப்படியே பேக்கை எடுத்துகிட்டு வந்து நான் இது பண்ணுறேன். இந்த பேக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள். இதில் எதுவுமே நான் மாற்றலை, எதுவுமே பண்ணல. ஆனால் இதில் சில விஷயங்களை எடுத்து மாற்ற வேண்டியது இருக்குது, புதுசு வந்து சேர்க்க வேண்டியது இருக்குது, சரியா? சரி ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இப்போ வந்து ஃப்ரண்ட்லேருந்து இது பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு, ஓகேவா? இந்த பேகு நான் எங்கே வாங்கினேன்னா எங்கள் ஊரில் வாங்கினேன், சரியா? ஆனால் நம்ம சென்னை சரவணா ஸ்டோர் போகிற நேரம்லாம் இந்த பேகுக்கு வந்து அது என்னமோ பண்ண சொல்லுவாங்களே, ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வாங்க, ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வாங்க. ஏங்க, ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமும் அதை தான் சொல்லுவாங்க. இந்த பேக் வாங்கி கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஆச்சு, சரியா? நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டுங்க அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன், ஏங்க இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க, நீங்கள் ஏன் திரும்ப எத்தனை வாட்டி வந்தாலும் இதுதான் சொல்லுவீங்களா அப்படின்னா, இல்லைங்க புதுசு மாதிரி இருக்குங்க அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. சில நேரம் கோபம் வரும் எனக்கு, ஓகேவா? போகிற நேரம்லாம் இதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேக் வந்து ரொம்ப பிடிச்ச பேக் எனக்கு. இந்த பேகு எப்படி நம்ம வச்சுருந்தாலும் எவ்வளோ பொருள் வச்சுருந்தாலும் அடங்கும், சரியா? ஓகே, ஃபஸ்ட்டு ஃப்ரண்டில் இருந்தே போகலாம். ஓகே, சிரிக்காமல் பார்க்கணும், சரியா? ஃபஸ்ட்டு வந்து லிப்ஸ்டிக்கு. இது வந்து நான் யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக். நான் வந்து இந்த விலை கூடின அப்படியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து எந்த லிப்ஸ்டிக்குமே எனக்கு செட் ஆகாது. வேறு ஏதாவது லிப்ஸ்டிக் வந்து மாறி போட்டேன் அப்படின்னா வெடிக்கும், இந்த உதடு வந்து வெடிக்கும், சரியா? அதனால் போட மாட்டேன். இதுதான் நான் போடுவேன், சரியா? பச்சை கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க, போட்ட உடனே பிங்க் கலர் ஆகிடும், ஓகேவா? வேறு இதுலேயே வச்சிடலாம் எல்லாத்தையும். இது வந்து ஃப்ரண்டில், இது வந்து பபுள்கா.
சரி, ஏதாவது வாங்கினா சில்லறை இல்லைன்ட்டு தருவாங்களா, அப்படியே வாங்கி பேக்கில் போட்டுறது. சரியா? அதிலே போட்டுருவோமா? திரும்ப இதை ஒருக்க அது பண்ணணும், அதனால் அதிலே போட்டுடலாம் எல்லாத்தையும். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமஞ்சள்னு சொல்லுவாங்க. வேறு என்ன இருக்குன்னு பார்க்குறேன். கருமஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கருமஞ்சள் வந்து வீட்டில் வச்சாலும் சரி, வெளியே கொண்டு போனாலும் சரி, ரொம்ப நல்லது. ஐயோ எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழம் இன்றைக்கி தான் புதுசாக வைக்கிறேன். ஏன்னா பழசெல்லாம் எடுத்துட்டேன், பழசு காஞ்சி போயிருந்துச்சு. எப்போவுமே பேக்கில் வந்து சொல்ல மறந்துட்டேன், பேக்கில் எப்போவுமே எலுமிச்சம்பழம் வச்சுப்பேன், ரொம்ப நல்லது. துஷ்ட சக்திகள் எதுவுமே நம்ம எங்கே போனாலும் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. புது நோய்கள் எதுவும் வந்து நம்ம டக்குன்னு வந்து அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வச்சுப்பேன். ஆனால் வந்து எனக்கு எலுமிச்சம்பழம் வந்து எப்போவுமே இருக்கும். சரி, அதனால் இன்றைக்கி பிரதோஷம் இல்லையா, அதனால் அப்பா பாதத்துலேருந்து, சிவன் அப்பா பாதத்துலேருந்து எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி புதுசாக வைப்பேன். இது பழைய இதெல்லாம் எடுத்து போட்டேன். கருமஞ்சள், அதனால நான் என்ன பண்ணேன், ஒரு துண்டு கருமஞ்சள் எடுத்து வச்சிருக்கேன். கருமஞ்சள் உங்களுக்கு தெரியுமா? இதை வந்து கத்தி வச்சு உடச்சி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். சரியா? ரொம்ப நல்லது அது, அதனால் போட்டுப்பேன். சரி, அடுத்து என்னான்னு பார்த்துடலாம். நான் ஒன்றுமே மறைக்கலை, சரியா? இது வந்து கண் திருஷ்டிக்கு உள்ளதுங்க. இது வந்து கண் திருஷ்டிக்கு வந்து பண்ணி வச்சுருக்கு. எப்போவுமே ஹேண்ட்பேக்கில் வைக்க சொன்னாங்க. நார்மலாகவே எனக்கு வந்து சும்மாவே அப்போ இருந்தே அப்படி தான், என் கண் திருஷ்டி டக்குன்னு கிடச்சிரும். அதனால இதை வந்து ஒரு கோயிலில் தந்தது. சரியா? அதனால் இது எப்போவுமே என்னோடய ஹேண்ட்பேக்கில் இருக்கும். இந்த அறை இப்படி தான் இருக்கும், அதனால் இதில் வச்சிடலாம். இதில் ஒரு கருமஞ்சள் போட்டிருப்பேன், ஒரு 5 ரூபா துட்டு போட்டிருப்பேன். இதில் வந்து ஒரு கருமஞ்சள் போட்டிருப்பேன், ஒரு துண்டு போட்டிருப்பேன். சரியா? சரி, எலுமிச்சம்பழத்தை இதில் போட்டுடலாம். இப்போ புதுசாக போட்டிருக்கேன். அடுத்து இந்த பேக்கை பார்த்துடலாம். இந்த அறையை இதில் என்னென்னா பட்ஸு, ஒரு சின்ன பாக்கெட்டு பட்ஸு. இப்போ நான் எங்கேயா வெளியே போகிறேன், இல்லை காரில் போகிறேன், நமக்கு காது திடீர்னு அரிச்சிச்சின்னா பட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. எனக்கு வீட்லேயும் அப்படி தாங்க. எனக்கு வீட்லேயுமே ஒரு பொருள் வந்து இது இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு இருக்கக்கூடாது, எனக்கு இருக்கணும். ஒரு பாத்திரம் எடுத்தாலும் இது சமைக்கிறதுக்கு இந்த பாத்திரம் வேணும், இது சமைக்கிறதுக்கு இது வேணும், இது இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. எனக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவ. சரியா? கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கும்.
அவ்வளோதான். இது வந்து தலைவலிக்கு மாத்திரை. சரியா? தலைவலிக்கு மாத்திரை நிறைய வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு தலைவலி வந்து என்னால் இது சாப்பிடக்கூடாது. நீங்கள் யாரும் இதை பார்த்துட்டு தலைவலி மாத்திரை எப்போ வாங்கி வைக்காதீங்க, சாப்பிடக்கூடாது. எனக்கு ரொம்ப தலைவலி வந்துச்சுன்னா, இந்த ட்ராவலில் இருக்கிறப்போ வந்து ரொம்ப தலைவலி வந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு மாத்திரை இல்லைன்னா செட் ஆகாது ரொம்ப. அதனால் தலைவலி மாத்திரை எப்பயும். இது எப்படி நிறைய வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத்திரை எல்லாம் எப்படி நிறைய வந்துச்சுன்னா, பேக்கில் இருக்கிறது தெரியாமல் மெடிக்கல் ஸ்டோருக்கு ஏதாவது போனால் திரும்பவும் வாங்குவேன். மெயினாக அந்த தலைவலி மாத்திரைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். இதுவும் அப்படி தாங்க, இதுவும் அப்படி தான். சில்லறை இல்லைன்னா ஸ்வீட்டு தருவாங்கல்ல, அதை வாங்கி போட்டுப்பேன். இதையும் இதில் போட்டுக்கலாம். ஓகேவா? ஓகே. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமிட்டு டேப்லெட்டு. திடீர்னு நம்ம காரில் ஏதாவது போகிறோம், வாமிட் வர மாதிரி இருக்குது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வாமிட் மாத்திரையை போட்டுருவேன். இல்லை வீட்டிலேருந்து இறங்குறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக இருக்கிறேன், தலை சுற்றுற மாதிரி இருக்குது, கேராக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா காரில் போகிறதுக்கு முன்னாடி இதை போட்டுப்பேன். அதனால எப்போவுமே வச்சுப்பேன் இந்த மாத்திரையும், வாமிட் மாத்திரை. இது என்னன்னு தெரில, ஃபார்மசி தான். இதுவும் அதுதான், வாமிட் டேப்லெட்டு. ஓகேவா? சரி, போட்டுடலாமா திரும்ப அதில்? இங்கே வேறு எதுவும் இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் இனிதான் இருக்குது எல்லாம். பேக்குள்ள ஒரு பர்ஸு. அதில் என்ன அப்படின்னா தீப்பெட்டி. இதான் நான் சொன்னேன், யாரும் சிரிக்கக்கூடாது, சிரிக்காமல் பாருங்க அப்படின்ட்டு. தீப்பெட்டி. என்ன சொல்ல வரேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், ஓகேவா? இதில் தீப்பெட்டினா இது பீடி சிகரெட்டு குடிக்கிறதுக்கு இல்லை. இது என்னன்னா என் பிளான் நல்லா இருக்கா பாருங்கள். இதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, மிளகு இது வந்து போட்டு வச்சுருப்பேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் வந்து வசியம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் விஷயமாக தானே வெளியே போகிறோம், நம்ம ஒரு ஆர்டர் எடுக்கிற போகிறோம், நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அந்த ஆர்டர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பண வரவு வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, அது ஒன்று. மிளகு எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இருமல் மாதிரி ஏதாவது வந்துடுச்சு அப்படின்னா ஒரு மிளகு எடுத்து போட்டுப்பேன். ஓகேவா? அப்புறம் என்னென்னா இது கிராம்பும் ஏலக்காய் வந்து வசியம் மாதிரி உள்ளது தான். சரியா? அதனால இது அதில் எப்போவுமே என்கிட்ட இருக்கும், என் பர்ஸில் இருக்கும். சரியா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் காட்டணும்ல, தெரியுதா? வெந்தயம். எனக்கு பிரதோஷ பூஜை முடிஞ்சிடுச்சு. பக்கத்து வீட்டில் பெல் அடிக்கிற சவுண்டு, இப்போ அவங்க வீட்டில் பூஜை நடந்துட்டுருக்கு. இது வந்து வெந்தயம். என்ன வெந்தயம்லாம் கொண்டு நடக்கிறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. வெந்தயம் அப்படின்னா ஒரு வாட்டி வந்து இது எப்போ இருந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி எனக்கு ரொம்ப வயிற்றால போயிடுச்சு. பஸ்ஸு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன், ஊர்லேருந்து இங்கே ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கிறேன், வயிற்றால போயிடுச்சு. அப்புறம் எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கிறப்போ டிரைவர்கிட்ட போய் கேட்டேன், அண்ணே எங்கேயாவது கொஞ்சம் வண்டி நிறுத்துங்கண்ணே, ரொம்ப முடியலை அப்படின்னு இப்படி சொன்னேன். எனக்கு டீசென்ட்ரி ஆகிடுச்சு அண்ணே, எனக்கு முடியலை அப்படின்னு. இல்லைம்மா வண்டியெல்லாம் இங்கே நிற்காது அப்படின்ட்டாங்களா. அப்புறம் நான் என்ன பண்ணேன், ரொம்ப கோவப்பட்டேன். ஆனால் முடியாமல் கேட்குறேன், நீங்கள் ஏன் வண்டி நிறுத்த மாட்டேங்கிறீங்க, அர்ஜென்ட் ஏதாவது பெட்ரோல் பல்கில் நிறுத்துங்க அப்படின்னு. அப்புறம் என்னென்னா அவன் வேண கோவப்பட்டேன்ல, வேணு அந்த ஆள் என்ன பண்ணிடுச்சுன்னா என்னை வந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து பார்த்தா தெரியக்கூட மாட்டேங்குது, அங்கே போய் இருந்துட்டு வாங்க, பஸ் அங்கே போகாது அப்படின்னு சொல்லிட்டான். நான் நடந்து போய் சரி போயிட்டு வந்துட்டேன். வந்து அப்போ நான் திரும்பவும் எனக்கு வந்த மாதிரி இருந்துச்சா. அப்புறம் இனி இவங்கிட்ட கேட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தேன். கடவுளே தெய்வமேன்னு கூப்பிட்டுட்டு அர்ஜென்ட்டை தானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு என்னாச்சு, சாப்பிட்றதுக்காக நிறுத்தினா பாருங்க. அப்போ எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி தந்த ஒரு வைத்தியம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி வயிற்றால போச்சுன்னா வெந்தயத்தை சாப்பிட்டா சரியாயிடும், நின்றுடும் அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணேன், அந்த ஹோட்டலில் போயிட்டு கிச்சன் சைடு போயிட்டு பிரதர் வந்து எனக்கு கொஞ்சம் வெந்தயம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். உடனே சரின்ட்டு கொஞ்சம் வெந்தயம் தான் சாப்பிட்டேன். அதோட சரியாயிடுச்சு. சரியா அதுலேருந்தே இந்த வெந்தயத்தை வந்து எப்போவுமே நான் பார்சல் வச்சுப்பேன், எப்போவுமே நான் வச்சுப்பேன். ஆனால் அந்த மாதிரி நிறைய டைமில் வந்து நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். காரில் போனாலும் சரி, எனக்கு வந்து வீட்டிலேருந்து சில நேரம் வயிற்றால போகிற மாதிரி இருந்தால் கூட, போயிட்டு இருந்தால் கூட வெளியே நான் வந்து காரில் போகிறேன்னா இந்த வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு தான் போவேன். அந்த மாதிரி வெந்தயத்துக்கு இது ஒரு மருந்து. யாருக்காவது வயிற்றால போகுது கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா வெந்தயம், வெறும் வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிருங்க, சரியாயிடும். இதுதான் எனக்கு வைத்தியம். அதனால் எப்போவுமே நான் வெந்தயம் வச்சுப்பேன், சரிங்களா? இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த கதையை சொன்னேன். ஓகேவா? ஓகே, அடுத்து என்ன பார்க்கலாம். வீடியோ எப்படியும் இது வந்து இதை எடுத்து ஃபேஸில் வந்து தொடச்சிப்பேன், சரியா? இது எப்போவுமே துடைக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு ஒரு பொடியாக இருக்குது, முகம்லாம் அந்த இதாகிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த மாதிரி எடுத்து தொடச்சிப்பேன். அதுக்கு மெயினாக வச்சுப்பேன், சரியா? இது எப்போ என் பேக்கில் இருக்கும்.
அப்புறம் பொட்டு வச்சுப்பேன். அப்புறம் வந்து நான் போடக்கூடிய வீக்கோ டர்மரிக் க்ரீமு, இது எப்பவும் வச்சுக்க மாட்டேன். பட்டு இன்றைக்கி இப்போ எடுத்தேன். இப்போ எடுக்கலை, இது ஆல்ரெடி வந்து ஊருக்கு இப்போ நான் போகிறதுக்காக கிளம்புறப்ப இப்போ எடுத்து வச்சது. இன்னும் நான் பேக்லேருந்து எடுத்து வைக்கலை. இது எப்போ வைக்க மாட்டேன். அப்புறம் வந்து சீப்பு வச்சுப்பேன். அப்புறம் வந்து இது வந்து கார்லிக், அதாவது வந்து பூண்டு மாத்திரை காலி ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகே. அப்புறம் வந்து குங்குமம் வைக்கிறது. அப்புறம் வந்து ப்ரஷ்ஷு. இது வந்து எப்படின்னா, அதான் இதெல்லாம் நான் ஊருக்கு போகிறப்ப எடுத்து வச்சல, அது எடுக்கலை. நான் அப்படியே பேக்கில் வச்சுட்டு எடுக்காமல் அப்படியே இருக்குது. இது வந்து கண்ணில் போடுறது. இதுவும் நான் எப்போ என் பேக்கில் இருக்கும். அப்புறம் என்ன அப்படின்னா தேங்காய் ஆயில். இது எதுக்கு வைக்கிறேன் அப்படின்னா, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டு எனக்கு வந்து உடனே ஆயில் கையில் போட்டுக்கணும். இல்லைன்னா வந்து ஸ்கின் வந்து ட்ரை ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்காக எப்போவும் தேங்காய் ஆயில் வச்சுப்பேன். ஸ்லைடு ஹேர்பின் எதுக்கு அப்படின்னா, பூ எங்கே இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம், இல்லை ஏதோ ஒன்றுக்கு நமக்கு பூ தேவை அப்படின்னா ஸ்லைடு வேணுங்கிறதுக்காக எப்போ வச்சுப்பேன். ஓகேவா? இது என்ன அப்படின்னா, இந்த க்ரீம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வெளியே ட்ராவல் இல்லை நான் ஆர்டர் எடுக்க காரில் இல்லை எங்கேயோ இல்லை பஸ்ஸில் ஏதோ ஒன்று நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னா, இந்த க்ரீம் வந்து பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பப்ளிக்கில் போய் பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும். அந்த டைம் வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்குது. போன உடனே நான் இது யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. எனக்கு வேர்த்து ஊற்றுது, உட்கார முடியல. சரி, இதிலெல்லாம் இவ்வளோதான் இதில். ஓகேவா? இதில் வேறு ஒன்றும் இல்லை, எடுத்து உள்ளே வச்சிடலாம். ஒரு ஃபேன்சி ஸ்டோரையே கொண்டு நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அடுத்து இந்த பேக் பார்த்துடலாம். ஓகேவா? இந்த பேக்கில் என்ன அப்படின்னா கர்ச்சிப்பு. முகம் வந்து வாஷ் பண்ணுறேன். அது எதுக்கு வாஷ் பண்ண, ஃபஸ்ட்டு இதை காட்டிடுறேன். இதில் வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது என்னென்னா சோப்புங்க. இது வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க, சோப்பு. சரியா? சோப்பு என்ன சோப்புனா ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான். இது வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துட்டோம்னா இது நான் இப்போ கையில் தண்ணி இல்லை, அதனால முகத்தில் வேர்வை இருக்கா, இது பண்ணி பார்க்குறேன் பாருங்கள்.
நுர வருதா? நுர வருதா? இது கையில் போடுறது, நீங்கள் யாரும் முகத்தில் போட்டுறாதீங்க. இது கையில் போடுறது, ஓகேவா? இது என் முகத்தில் வேர்வை இருக்கிறதுனால முகத்தில் பண்ணி காட்டினேன், நுர வரும், ஓகேவா? ஒரு பீஸ் எடுப்பேன், எடுத்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் அந்த ஆயில் போட்டுப்பேன். ட்ரை ஆகும்ல, இந்த ஸ்கின் வந்து ட்ரை ஆகும். நம்ம இந்த கை வந்து சரியாக பார்க்கலன்னா அந்த இடம்லாம் சுருக்கு விழுந்துடும். அதனால அது விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கேர் பண்ணிப்பேன், சரியா? பண்ணி இந்த இது போட்டு கழுவிட்டு கையை தொடச்சிட்டு அந்த நம்ம இங்கே வச்சுருக்கேன்ல அந்த ஆயில் போட்டுருவேன், ஓகேவா? இது எப்போவுமே என் பேக்கில் இருக்கும், சரியா? இது சோப்பு ஹேண்ட் வாஷ் மாதிரி இது. அப்புறம் என்னன்னு பார்த்துடலாமா? ஓகே, 1 2 3 4 5 அறை முடிஞ்சிச்சு, ஓகேவா? ஐயோ, என் பொட்டு கழண்டு போயிடுச்சே. நான் வேறு முகத்தில் போட்டு தொலைச்சிட்டேன், ஏதோ ஆகுதான்னு தெரில ஸ்கின்னு. சரி, ஓகே. அப்பா, இதுவா? இது என்னன்னா வாட்சுங்க. நான் வாட்ச் கையில் கட்டுற வாட்ச் இருக்குல்ல, வாட்ச் வந்து இதாயிடுச்சு, இந்த அந்து போயிடுச்சு. இதை வந்து வாட்ச் கடையில் கொண்டு கொடுக்கணுன்ட்டு பேக்லேயே போட்டிருந்தேன். எனக்கு அது டைமே கிடைக்கல. இது வந்து பேகுக்குள்ளே இன்னொரு பர்ஸு. இது வந்து காசு வைக்கிறது, அந்த மாதிரி காசு, ஏடிஎம் கார்டு, அப்புறம் கோயிலுக்கு போனால் விபூதி அதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, விபூதி குங்குமம் அதெல்லாம் இப்படி வச்சுருவேன். நிறைய விபூதி ஆயிடுச்சு. இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். ரொம்ப எனக்கு பிடிச்ச பர்ஸு, கைக்கு அடக்கமாக இருக்கும் இந்த பர்ஸு, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் என்ன அப்படின்னா சில்லறை காசுங்க. இதை எடுத்து வீட்டில் வைக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். சரியா? சரி, ஓகே, அப்புறம் வச்சுக்கலாம். இவ்வளோதான் என் பர்ஸில் நான் வைக்கிறதுங்க, ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக வியூவர்ஸ் கொடுக்க மாட்டான் யூடியூப்காரன். அதான் சொன்னேன்ல பனிஷ்மெண்ட்டு. ஆனாலும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்ங்க. வேர்த்து ஊற்றுதுங்க. பாய்.